ஹாய், வணக்கம். எல்லா தமிழ் உள்ளங்களுக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கு வந்து என்ன சொன்னால், ஒரு கஷ்டமான ஒரு ஹார்ட்டான ஒரு இது வீடியோ தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ என்னென்னு சொன்னால், இலங்கையிலே குருநாகல் பகுதியில் சிங்கக்கோட்டா என்கின்ற இடத்துல வந்து இந்த குழந்தையை வந்து வயல்வெளியில் வந்து இந்த குழந்தையை சேட்டோட சுற்றி ஒரு தகப்பனார் குழந்தையை தூக்கி கொண்டு இருந்து விட்டுட்டு போயிட்டார். அப்போ பாருங்க, இந்த குழந்தையை எப்படி இருந்துக்கிறாருன்னு சொன்னால், ஆனால் நீங்கள் எல்லாம் ஒரு மனிதர் தானே, ஒரு ஒரு தாய் தகப்பன் தானே. உங்களை வந்து அப்பா அம்மான்னு சொல்லி சொன்னால் ஒரு தெய்வங்கள் என்று தான் இந்த குழந்தைகள் நிற்கிறது. அப்பா அம்மாண்டா அப்படித்தான் நிற்கிறது இந்த குழந்தைகள். குழ குழந்தைகள் என்னென்று சொன்னால் அது தெய்வங்கள் கணக்கு. அந்த தெய்வங்களை கொண்டு நீங்கள் ஒரு புல் வெளியில் ஒரு வயல் வெளியில் எறிஞ்சு கொண்டு போகிறீங்கள். அந்த குழந்தைகளை நிற்கிறீங்களே, அந்த குழந்தை வந்து ஒரு உணர்ச்சி உள்ள ஒரு உணர்ச்சி உள்ள ஒரு உயிர், சடப்பொருள் இல்லை. இந்த குழந்தையில வந்து இவ்வளவு இரும்பு கடிச்சிருக்கும், அல்லது தைக்கல அந்த வயலில் வந்து ஒரு பாம்போ அல்லது வேறு ஒரு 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 மிருகங்களோ பிள்ளைய கண்டு இருந்தால் பிள்ளை எவ்வளோ சித்திரவதை செய்திருக்கும். அது பிள்ளை இந்த கண்ணை பாருங்கோ, அவன் பிள்ளை இந்த வாயை பாருங்கோ, எவ்வளோ அளவா அழகான ஒரு தேவதை. இந்த தேவதை எறிகிறதுக்கு என்னென்னு மனம் வந்துச்சு. இந்த இவர் வந்து என்ன செய்துக்கிறாருண்டா, சேட்டால் சுற்றி போட்டு குழந்தைய கொண்டு வந்து அந்த வயலில் எறிந்து விட்டுட்டு போய்க்கிறார். ஓகே, நீ வந்து ஒரு ஒரு பெண்ணை வந்து லவ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் உனக்கு என்ன முதல் முதல் என்னவா இருக்கணும்? நான் கல்யாணம் கட்டணும், இப்போ அந்த அந்த அவளை காப்பாற்றணும், என்ன கஷ்டம் வந்தாலும் பிள்ளைகள் பிறந்தாலும் அந்த பிள்ளைகளை நான் காப்பாற்றணும் என்று ஒரு வைராக்கியம் உனக்கு இருக்கணும். நீ ஒளிச்சு ஓடக்கூடாது. ஒளிச்சு அந்த குழந்தைய என்ன எனக்கு நீ நீ நல்ல சந்தோஷமாக இருக்கும் மட்டும் உனக்கு அந்த பொம்பளை தேவைப்படுகின்றது. வயிற்றுல பிள்ளை வரும் மட்டும் உனக்கு அந்த பொம்பளை தேவைப்படுகின்றது. அந்த பிள்ளை வந்த உடனே அந்த பிள்ளைய தூக்கி எறிகிற பேரன், அப்போ நீ எவ்வளவு சுயநலம் உள்ள நீ, ஆ இந்த சுயநலத்தை அந்த குழந்தையிலையா காட்டுறது, ஆ நீ வந்து அந்த குழந்தையிலேயே காட்டுறது. சரி, இன்றைக்கு வந்து இலங்கை அரசாங்கம் நிறைய சொல்லிக்கு, நான் இதை ஒரு விழிப்புணர்ச்சியை தான் சொல்கிறேன். இலங்கை அரசாங்கம் நிறைய சொல்லிக்கிறேன் என்று சொல்லி சொன்னால், உங்களுக்கு குழந்தைகள் வேண்டாம் என்று சொல்லி சொன்னால் இதுக்கு வந்து பிள்ளைகளுக்கு பேர்த் சர்டிஃபிகேட் அதுகள் இதுகள் ஒன்றுமே தேவையில்லை. நீங்கள் இந்த குழந்தையை கொண்டு வந்து எங்களிடம் ஒப்படையுங்கள். நீங்கள் எத்தனையோ இடங்கள் இருக்குது, அந்த குழந்தைகள் பராமரிக்கிற இடங்கள் இருக்கின்றது. இன்றைக்கு இந்த குழந்தைய ஒரு நாயோ அல்லது ஒரு ஒரு கீரியோ அல்லது ஏதாவது ஒன்று கண்டு இருந்தால் அந்த குழந்தைன்ற நிலைமை என்ன? ஒரு நல்ல ஒரு தாய், இன்னொரு தாய் தான் இந்த குழந்தையை தூக்கி கொண்டு போனார். ஒரு வயசு போன அம்மா தான் இந்த குழந்தை இந்த வயல்வெளியில இருந்து அழுகுறன்னு பார்த்துட்டு பொலிசிட்டு அடிச்ச உடனே பொலிஸ் வந்து இந்த குழந்தையை கொண்டு போது குருநாகல் வைத்தியசாலையில் குழந்தையை வைத்திருக்கின்றார்கள். அந்த குழந்தையை பராமரித்து கொண்டு இருக்கின்றார்கள். அதுவும் ஒரு தாய் தான் பராமரிக்கிறார். அது ஒரு தாதி தாதிகள்லாம் நாங்கள் இந்த குழந்தையை பராமரிக்கின்றார்கள். ஆனால் நீங்கள் பாருங்க, அந்த குழந்தையை பெற்று பத்து மாதம் சுமந்துக்கிறீங்க. அந்த குழந்தைய குழந்தைய சுமந்து போட்டு அந்த குழந்தையை கொண்டு வந்து புல்வெளியில் எறிந்து விட்டுக்கிறீங்க. இன்றைக்கு எத்தனையோ பேர் இப்போவும் ஒரு கண்ண பேர் கல்யாணம் கட்டி புதுசாக இருக்கிறதுகள் எல்லாம் கோயில் கோயிலாக ஏறுகின்றது. ஏன் ஏறுகின்றது என்று சொன்னால் குழந்தை இல்லை என்று. இப்பவும் எத்தனையோ பேர் வந்து எங்கேயும் ஒரு தினங்களுக்கு போகும்போது குழந்தை இல்லை என்று சொன்னால் அந்த ஊர் மக்கள் இவ்வளோத்துல சொல்லுகின்ற உனக்கு குழந்தை இல்லை, நீ மலடி அப்படி என்றெல்லாம் எவ்வளோ பேச்சுகளை தாங்குன்றது. அந்த தாய்களுக்கு கொடுக்க ஆண்டவர் கொடுக்கல. இந்த அப்படியான தாய்களுக்கு உண்மையாக அந்த குழந்தைகளை கொடுத்துருந்தால் அதில் எவ்வளோ சந்தோஷமாக அந்த குழந்தைகளை வளர்த்துருக்குங்க. அப்படி எத்தனை பேர் குழந்தை இல்லாமல் இவ்வளோ பேர் கஷ்டப்படுகின்றனர். தங்களுக்கு ஒரு குழந்தை இல்லையே என்று சொல்லி இவ்வளோ கஷ்டப்படுகின்றனர். உங்களுக்கு அந்த குழந்தையை நல்ல வடிவாக வளர்க்க தெரியாத நீங்கள் உங்கள்கிட்ட காசு இல்லாயோ அல்ல பொருள் இல்லையோ அல்லது பிள்ளையை ஊருக்கு நீங்கள் பயந்து அப்படி இருந்திருந்தால் அந்த பிள்ளையை நீங்கள் என்ன காரணத்துக்காண்டி வயிற்றுல சுமந்த நீங்கள் ம் நாளைக்கு இந்த பிள்ளை வந்து வளர்ந்து கொண்டு வர காலத்தில் இந்த பிள்ளை என்ன செய்யணும்டா, இப்போ ஊர் மக்கள் வந்து ஒரு கேள்வி கேட்டுச்சு நம்மன்னு சொன்னால் அந்த பிள்ளைக்கு இவ்வளோ மனவேதனையாக இருக்கும். தன்னுடைய ஸ்டோரி அந்த பிள்ளை வயல்வெளியில் தன்னை எடுத்தன்னு சொல்லி பார்க்கும்போது அந்த பிள்ளை எவ்வளோ வேதனை அடையும். ஆனால் சில பிள்ளைகள் இருக்கின்றார்கள், நான் பார்த்ததிலேயே நிறைய பிள்ளைகள் இருக்கின்றார்கள், அந்த வைராக்கியத்தோட வாழ்வினம். என்னை அப்பா அம்மா தூக்கி எறிந்தவர்கள் எல்லாம் என்னை எறிந்தவருக்கு முன்னால் நான் வாழ்ந்து காட்டணும் சில பிள்ளைகள் வாழ்ந்து காட்டுங்க. ஆனால் இந்த பிள்ளை வந்து என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த பிள்ளைகள் சில பிள்ளைகள் இருக்கணும் என்னன்னு சொன்னால் அந்த பிள்ளைகளுக்கு சரியான மனவேதனையாக இருக்கும். மனத்துக்குள்ளே போட்டு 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 குடையுங்கள். அது தங்களை இப்படி தூக்கி எறிஞ்சு போட்டினுமே தூக்கி எறிஞ்சு போட்டினோம் என்று சொல்லி சரியாக வேதனைப்படுங்கள். அப்படி நீங்கள் தூக்கி எறிஞ்சு போட்டு போட்டீங்களா அந்த குழந்தையை, நீங்கள் உங்கள்கிட்ட வளர்க்க முடியாதுன்னு சொன்னால் கொண்டே எத்தனையோ இடங்கள் இருக்கின்றது. குழந்தை வளர்க்கின்ற இடங்கள் எத்தனையோ இருக்கின்றது. அதில் கொண்டே கொடுங்களேன் குழந்தையை, அது வளர்ந்தொண்டு போட்டுமே. நீங்கள் இந்த குழந்தைகளை கொண்டு தூக்கி கொண்டு எங்கேயும் வயல்வெளியில் புல்வெளியில் போட்டுட்டு போவா, அங்கே எத்தனை மிருகங்கள் அந்த குழந்தை இந்த குழந்தை இந்த தசை அது வந்து உணர்வு, அதை வந்து நீங்கள் ஒரு சின்ன ஒரு நெருப்பு பட்டாலே நாங்கள் இவ்வளோ வேதனைப்படுறோம். ஆனால் அந்த குழந்தை எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கும் அந்த இடத்துல, அந்த இடத்துல கிடந்தோண்டு இதுக்கு இதுக்கு மட்டும் அது வந்து ரெண்டு நாள் அந்த குழந்தை அதில் இருந்துருக்குதா.
அப்போ இவ்வளோ வேதனைப்பட்டுக்கும், எவ்வளோ வெயிலுக்கெல்லாம் துடிச்சிக்கும், மழைக்க துடிச்சிக்கும். ஆனால் நல்ல தேவதை. இந்த தேவதைக்கு வந்து இப்போ வந்து நிறைய நாடுகளில் இருந்து கேட்குறார்கள், இந்த குழந்தை எங்களுக்கு தாங்கோ, எங்களுக்கு தாங்கோ, நாங்கள் வளர்ப்போம், நாங்கள் வளர்ப்போம்னு சொல்லி நிறைய பேர் இப்போ வந்து கேட்டுக்கொண்டிருக்கேன். நானும் கேட்பேன், இந்த குழந்தை வந்து உண்மையாக நான் அங்கே இருந்தேன்டா நான் கேட்பேன், இந்த குழந்தைய தாங்கோ, எனக்கு தாங்கோன்னு. அவ்வளோ அழகான குழந்தையாக இருக்குது. இந்த குழந்தைய வளர்க்குறதுக்கு இவ்வளோ புண்ணியம் செய்திருக்கணும் சொல்லுங்கோ. அப்போ இவ்வளோ அழகான குழந்தை, இவ்வளோ க்யூட்டான குழந்தை, இவ்வளோ மன உண்மையாக எனக்கு இந்த குழந்தைய பார்த்த நாள்ல இருந்தே இந்த குழந்தைய வந்து நான் வளர்க்கணும்னு சொல்லி எனக்கு தோன்றுறது. நன்றி, வணக்கம்.